வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு வந்து நண்டு கிடச்சிருக்கு. எங்கள் வலையில் வந்த நண்டு தான். இதை வந்து ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கு இந்த நண்டு கிடச்சதுனால இப்போ நாங்கள் அந்த நண்டை சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ உடச்சி க்ளீன் பண்ணி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். இதுதாங்க உழைக்கா நண்டு, ஊதா நண்டு. நண்டை உடச்சி இப்படி க்ளீன் பண்ணிக்கிறேனுங்க. இது பொட்டு நண்டுன்னு சொல்லுவோம். நல்லா பொட்டு பொட்டா அழகாக இருக்குங்க. தண்ணியில் நீந்தச்சில இந்த பொட்டு வந்து நல்லா கலர் மாறின மாதிரி தெரியும். தண்ணிக்குள்ள நல்லா பார்க்கையும் அழகாக நீந்து போகும். ரெண்டு காலையும் வச்சு மணல் சேறு அதில் போய் அப்படியே பிதஞ்சிருங்க. முக்காசி சேரில் தான் போய் பிதஞ்சிருக்கும் களி நண்டு, இந்த பொட்டை நண்டு எல்லாமே. அதே மாதிரி திருக்கையை பார்த்தீங்கன்னா திருக்க வகையிலையும் அப்படி தான் இருக்கும், மண்ணில் பிதஞ்சு.
கடல் மீன் அதுவும் அப்படிதான்.
பார் நண்டு அது ஒன்றே ஒன்று தான் கிடந்துச்சு. ஆனால் தோக்கா நண்டுங்க. பொட்டு நண்டுலேயே இது நல்லா பெரிய நண்டுங்க. இப்போ நண்டப்பெல்லாம் நல்லா உடச்சி எடுத்துட்டோம். இப்போ நல்லா தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கிருவோம். நாங்கள் நண்டை சமைச்சு இன்னைக்கு சாப்பிட போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து நான் பொடி சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம்.
மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்கு. நான் 2 வெங்காயத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோம். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை மாறத்தட்டிக்கும் வாசம் போகத்தட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஒரு சின்ன பீஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை மாறி நல்லா இஞ்சி பூண்டு வாசம் நல்லா வந்துட்டு கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற நண்டை சேர்த்துருவோம்.
இப்போ கொஞ்சோண்டு மல்லி இலை தூவிக்கிருவோம். இப்போ ஒரு தட்டெடுத்து நம்ம நல்லா மூடி வச்சிருவோம். நல்லா நண்டு அரை வேக்காடா வரையும் நம்ம பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம நண்டை தாளிச்சிட்டு நண்டை சேர்த்தாச்சு. நண்டு வெந்திருக்கா வேகலையான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா நண்டு நம்ம கழுவி போடையில என்ன நிறத்துல இருந்துச்சு, இப்போ எவ்வளோ சிகப்பு நிறத்துல வந்துட்டு பாருங்க. நண்டு நல்லா வெந்து வருது. இந்த டேச்சில் வந்து நம்ம பொடியை சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு நான் வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, மீன் பொரிக்கிற பொடி, லைட்டாக உப்புங்க, இதை தாங்க சேர்க்க போகிறேன். இப்போ நம்ம பொடிகள் சேர்த்ததுக்கு அப்புறம் லைட்டாக தண்ணி விட்டுக்குருவோம். இப்போ நண்டு வதக்கி எடுத்துட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம்.
எங்கள் வலையில் வந்த நண்டை வச்சே நாங்கள் சமைச்சு இப்போ சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். நண்டு சதையை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்குங்க. நல்லா சீரகம் போட்டு தாளித்து சின்ன வெங்காயம் பல்லாரிலாம் போட்டு நல்லா வதக்கி சாப்பிட்டா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து நண்டுக்கு வந்து நல்லா அதிகமாக கொடுத்துருக்குது. இந்த மெத்தடிலேயே நீங்களும் நண்டை வதக்கி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே வேறு லெவல் தாங்க. ஆனால் குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா நீங்கள் இதே மாதிரி வதக்கி குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. குழந்தைகளுக்குள்ள சளி எல்லாம் போயிருங்க, இருமல்லாம். பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. சாயங்காலம் வந்து தான் சாப்பிடுவாங்க. நண்டு சதையை பாருங்க, நல்லா பூ மாதிரியே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி.